திமுக கொண்டாடுறதுக்கு ஒரு அளவே கிடையாது. ஹால் டிக்கெட் வந்த உடனே வெற்றி பெற்று விட்ட டாக்டர் சரவணன் அவர்களேன்னு கொண்டாடிடும். ஹால் டிக்கெட் தான் வந்திருக்கும், அதுக்கப்புறம் போய் அவன் எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணுங்கிற தொல்லையெல்லாம். திமுக கொண்டாடுறதுங்கிறது வந்து இந்த மேல்பூச்சு நாடகம். அதாவது நான் சோகமாக இல்லை, என்னுடைய மகனுடைய நண்பர்கள் வெளிநாட்டில் பதுங்கி இல்லை, என்னுடைய மகனுடைய நண்பர்கள் டாஸ்மாகோட டீலிங் பண்ணலை, இதெல்லாம் மறைக்கிறதுக்கு என்ன பண்ணி ஆகணும்? அப்படியே இந்த கமலெல்லாம் சிரிச்சுக்கிட்டே அழுவார் பாருங்கள் சில சீனில், நடிப்பை காட்டுன்னா சிரிச்சு, அந்த சிரித்துக்கிட்டே அழுகிற வேலையை தான், உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு வெளில சிரிக்கிற வேலையை தான் திமுக பண்ணும். அதை எல்லாத்தையும் தூக்கி புறந்தள்ளிருங்க. அவங்கக்கிட்ட காசு இருக்குது, அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க ஒரு செய்தி கொடுத்தா அதை உடனே போடுறதுக்கு எத்தனையோ 1230 கோடிக்கு நஷ்ட ஈடு கேட்டு அண்ணாமலை அவர்கள் மேல் நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க. தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால், வீரம் இருந்தால், உங்களிடம் நியாயம் இருந்தால் அந்த கேஸை ஒழுங்காக நடத்தணும். கேஸை போட்டுட்டு நீங்கள் போய் உட்காந்துருக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி திமுக கொண்டாடுவதற்கெல்லாம் நம்ம நல்லா இருக்கட்டுமே, அதனால் என்ன, 2026ஓட முடிய போகுது, முடிஞ்ச அளவுக்கு பணத்தை செலவு பண்ணிட்டோம்.